போட்டிக்கு போட்டி கரகாட்டம் இருக்கிறது. எனவே காலதாமதமின்றி மகாலில் இருக்கும் பாரி எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, தாய்மார்கள் போய் இருபது பேர் அந்த பாரியை தூக்கிட்டு வாங்க. தா பாரி வந்தா தான் கும்மி அடிக்கலாம். நேரமாச்சு, பன்னெண்டு மணி ஆக போகுது. ஒரு இருபது பேர் மட்டும் அந்த பாரியை கொண்டு வந்து செலுத்துங்க. உள்ள வச்சோம்னா நம்ம கும்மி அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
லிங்க் ஷேர் பண்ணிடுறேன்.
எப்படி நூறுத்துக்கு மேலதான் இருக்கும். அப்படியே அந்த பொம்பளையில அப்படியே அனுப்புனா
அப்பயே தூக்கிட்டு வந்துருக்கேன். அந்த ஆறு வந்துருக்கோம்.
வந்துடும் அப்படியே போகிறது தெரியும் அதுங்களுக்கு அப்படியே வந்து
பாரி தூக்கிட்டு வந்த தாய்மார்கள் இன்னும் மகாலில் ஒரு எழுபது பாரி இருக்குது. வந்து ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு வந்தாச்சுன்னா கும்மி விட்டுட்டு போங்க.
சொன்னதை வச்சு எடுத்துக்கிட்டு நான் அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் நிக்கிற தாய்மார்கள் போய் அந்த எழுபது பாரி ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு வந்துடலாம் தா.
சாரி தினேஷ், பவர் பேங்க்
ஏன்? ஆமா, வண்டி டிக்கில இருக்கு. நான் மத்தியானம்
அங்கே மகாலுக்கு தாய்மார்கள் போய்க்கிருக்காங்க. இளைஞர் அணியினர் ஒரு நாலு பேர் போய் அந்த எழுபது பாரியை தூக்கி விட்டுலாம்.
மூலத்தூர் போகும்போது ஆஃப் ஆயிடுச்சு பவர் பேங்க்.
அப்ப பவர் பேங்க் இப்போ சார்ஜர் போடலையா?
சார்ஜ்
மாயக்கண்ணா
தாங்காதா? ஒரு சுத்திட்டு வரியா?
தாங்க தாங்க.
போய் சுத்திட்டு வா சும்மா. பாரி தேவை.
இளைஞரணி செயலாளர் மாயக்கண்ணன், பொருளாளர் வினோத், ஒரு நாலு பேர் மட்டும் அங்கே போங்க மகாலுக்கு. அந்த எழுபது பாரி இருக்கு, தூக்குறதுக்கு தாய்மார்கள் போறாங்க.
கும்மி அடிப்பதற்கு காலதாமதம் ஆகுது. போங்க, எழுபது பாரி தான் இருக்குது. ஆளுக்கு ஒரு பாரியா தூக்கிட்டு வந்துடலாம்.
அப்படியே நில்லு.
எவ்வளோ லைவ்ல வரான்?
ம், அப்படியே நில்லு.
அப்படியே சும்மா உள்ளக்க போய் கூட நில்லு.
ஆ,
உள்ளக்க போய்
உள்ள எதுக்குள்ள ஊத்துறா?
லேடிஸாக இருக்காங்க. ஆறு பேர் தான் பார்க்குறாங்க.
ஆறு பேரா?
அதானே பார்க்குறது.
ஆமா,
லைவ் ஏன்டா இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்ட?
சும்மா அப்ப அப்பதான் நல்லா பார்ப்பாங்க ஆடியன்ஸு.
அப்பத்தான் ஆள் உள்ள வரும். இப்ப ஏழு பேரா இருக்குமே, இன்னும் ஆறு பேர் தான் கேட்டுறான். நான் பாக்கேன்.
இதை போட வந்த பாட்டை நைட்டு பாதிக்கு
தூங்கிட்டாங்களாடா?
கார்த்தி அப்படியே வாங்கப்பா, பசங்களாம் ஆளுக்கு ஒண்ணா தூக்கிட்டு வந்துருவோம்.
தேவர் என்ன
திருமுருகா பாஞ்சி
எவ்வளோ ட்ரை பண்ண?
தெரியலையே.
கும்மி அடிச்சதெல்லாம் போட வேணாம்ல. இதை கும்மி அடிச்சு
வாங்க, ஆளுக்கு ஒரு பாரியா தூக்கிட்டு வந்துடலாம். மொத்தமா இங்க தேவர் மகால் போங்க. போங்கப்பா, ஆளுக்கு ஒரு நூறுல தூக்கிட்டு வந்துடலாம். ரோட்டு ஓரத்துல நிக்கிறவங்க போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம ரோட்டை விட்டு இங்கிட்டு நகர்ந்து வந்துருங்க. இந்த சைடு மண்ணடிச்சு போதுமான ஆளு நிக்கிறது மாதிரி இடம் ஒதுக்கிருக்கு.
ம்.
இளைஞர் அணியினர் பாரி தூக்க போறாங்க. அது கூட கொஞ்சம் தாய்மார்களும் போங்க. போயிட்டாங்கல்ல, அங்கே தூக்கி விட்டுருக்கு பசங்க போயிட்டாங்க.
இருக்குல்ல. ஆ, யாரு பாக்குறது?
ரோட்டு ஓரத்துல இருக்கிற பைக்கு இதெல்லாம் ஓரத்துல ஒதுக்கிருங்க. இங்கிட்டு ஆளு இங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்து எவ்வளவு வேணாலும் நிக்கலாம். ரோட்டை அடைச்சு தயவு செய்து யாரும் நிக்க வேணாம்.
ஒன்பது பேர் பார்க்காங்க.
இங்க வெளியிலயா உள்ளையா? கரெக்டா.
அங்கே
எங்க? அங்கேயா?
இடம் மாத்தியாச்சு அங்கே.
என்ன சொல்ற?
ஆமாம், அந்த லைட்டெல்லாம் போடுறாங்களா? அதுத்தேன் மண் எடுத்து அதுத்தேன்.
எங்கடா அடிக்க முடியும்?
யார் இதில் ஓம்பல்லையா?
ஆ அப்பெல்லாம் எங்கேயா அடிக்க முடியும்?
இடம் அங்கே பத்தாது. ஆ போ, கோட்டம்ஸ் போய் போட்டு வா.
முடிச்சுட்டு இருப்பாங்க. முடிச்சுட்டு இருப்பாங்களா?
டிவிஎஸ் கம்பெனி பைக் சாவி ஒன்று இங்கே இங்கே சாவி இருக்குது. யார் வீட்டு பைக் சாவி காணலன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
இது போட வேணாம்ல.
டிவிஎஸ் ஸ்டார் சிட்டி பைக் சாவி மாதிரி இருக்குது.
ஆ
ஒன்பது பேர் தான் பார்க்காங்க. ஏடா என்ன
அப்போ இதில் லைவை கட் பண்ணி விட்டுருவா இல்லை ஓடட்டுமா?
தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா. நான் நான் வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
கேன்சல்
ஆ ஆ.
கொடுத்தாச்சுப்பா, அந்த கும்மியை கொடுத்தாச்சு. இருக்கு மைக்கு.
கடலாடியில் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் நூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழா கடலாடி தேவர் மகாசபை நடத்தும் முப்பத்தி ஏழாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இன்று இரவு பசுமன்னாரின் சிங்கார கலையரங்கில் போட்டிக்கு போட்டி கரகாட்டம் நகர் தேவர் இளைஞரணி சார்பாக நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கலை நிகழ்ச்சியை பார்க்க வந்த உறவினர் பெருமக்கள், நாம்.